அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் அருமையான மாதமாக ரிஷபத்துக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அதோட கூட உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அதி அற்புதமான முறையில் அமைந்திருக்கிறார். சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. சுகஸ்தானம் நல்லா ஜோரா அதிகார தோரணையோடு இருக்கு, பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பான முறையில் அமையப் போகிறது ரிஷபராசி நேயர்களே. குடும்பத்தில் உங்களுக்கு ஏதேனும் சண்டை சச்சரவுகள் இருக்குமேயானால், பிரச்சனைகள் இருக்குமேயானால், அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருதல் போன்ற மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, குடும்பம் சிறப்பானதாக மகிழ்ச்சியானதாக அமையப் போகிறது. இந்த மாதம் பொதுவாக ரிஷபராசிக்கு வளர்ச்சிக்கான மாதம். நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான், வருமானமாக இருக்கலாம், வளர்ச்சியாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், வேலை சரியில்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய மாதமாக அமைகிறது. பொதுவாக ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய துன்பத்திற்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா தான் காரணம். அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப துன்பத்தில் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில், அல்லது வருமானம் குறைவு, டிரான்சாக்ஷன்ஸ் குறைவு, பிஸ்னஸ் குறைவு, இது போன்ற சங்கடங்களிலே ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகி மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. சரி, தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கு? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. அல்லது எல்லாத்துக்கும் மேலே ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்குமா என்று பயத்துடன் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருஷ்டிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதேனும் திருஷ்டிகள் ஏற்படுமே ஆனால் உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஹோமம், ஒரு அஸ்திர ஹோமம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சில ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பு ரிஷபராசி நேயர்களே.
அதுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனதருமை ரிஷபராசி நேயர்களே, அப்போ வேலையை பொறுத்தவரையிலும் அற்புதமாக இருக்கும். நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்ல ப்ரமோஷன்ஸ் இருக்குது. அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களை திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம் மற்றும் காதல் திருமணங்கள், இதில் என்ன தடைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகி திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய மா காலமாக அமைகிறது. அப்போ அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்திற்கான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குழந்தை பாக்கியத்திற்கான பிரச்சனைகள் விலகி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதே போல் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளை கிடைக்கல, கவலை வேண்டாம். ரிஷபராசினியர்களில் திருமண யோகங்கள் கைகூடும். நிறைய நம்ம வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறோம், திருமண யோகங்கள் கைகூடும். ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது பசங்களுக்கு, பிறப்புள்ள ஜென்ம ஜென்மாந்திரத்தில் செய்த பாப புண்ணியங்கள் அடிப்படையில் இந்த ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளாக பிறந்துருது. அப்போது ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து தகராறுகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். இந்த வம்பு வழக்குகள் பொறுத்தவரையில் ரிஷபராசினியர்களை இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினைகள்லாம் விலகி நல்வினைகள், தீவினைகள் விலகி நல்வினைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மான அவமானங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே, அவையெல்லாம் கூட விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான முடிவுகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் பாதிப்படைய செய்கிறது. எனவே பதறிய காரியம் சிதறி போகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எதையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது சிறப்பு ரிஷபராசி நேயர்கள். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.